வாழ்வோம், வாழ வைப்போம். சித்தர்கள் அருள்குடில் அறக்கட்டளை குரு மா அப்பன் அவர்கள் அருளால் அவரது சீடராகிய காவி லட்சுமராசி எனும் நான் அவரிடம் கற்ற கலை உயிர்ப்பு தியான யோகா.
ஆகவே உடம்பு
நான் குரு கிட்ட தெரிஞ்சுட்டுங்கிறது அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த முறைகள்.
ரூபாய் கிடைக்கும்.
முதல் நிலையில என்ன கொடுக்கறோம்னா, விழி அக அருள்வழி, நாசினா, கூப்பகம், அகபரிமளம், வழிப்புள்ளினம், மெய்ச்சுடர், இயற்கையினுடைய இறை வழிபாட்டு தன்மை. இத ஒவ்வொன்றையும் அணுப்பிரமாண பழகணும்னா இதுலயே பல பலன்கள் கிடைக்குது. ஏன்னா உச்சத்திலிருந்து பாதம் வரைக்கும் எத்தனை வித அமைப்புகள் இருக்கு. ஆகவே நீங்க எல்லாருமே இந்த முறையான அந்த உயிர்ப்பு தியான யோகாவுல ஒவ்வொரு நிலையா கடைபிடிச்சு வாழ்வுல என்னைக்குமே சிறப்பா இந்த உலகத்துல நீங்க ஒரு மனிதனா பலருக்கும் பயன்படுற நிலையை நீங்க அடையணும்.
நீங்க.